ரோஜாக்கா, ரோஜாக்கா.
என்னப்பா என்ன?
வீடியோல பார்த்தாக்கா நல்லா.
ஹாப்பி டே, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, Thank you, thank you.
பார்த்துக்கா.
பிறந்த நாள் அக்கா, ஹாப்பி பிறந்த நாள்.
தேங்க்யூப்பா. எப்படி தெரியும் உங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு?
போன வருஷம் நாங்க வீடியோல பார்த்தோம்க்கா உங்களுக்கு பிறந்த நாள்.
தேங்க்யூப்பா. பொறுமை பொறுமை, இதுலயே வச்சு இது பண்ணிடுவோம். ஏங்க, கொஞ்சம் வழி விடுப்பா, கொஞ்சம் வழி விடுமா.
வெட்டுக்கா வெட்டுக்கா.
ஆ.
வெட்டுக்கா, உன் கையால வெட்டுக்கா அப்படியே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday ரோஜாக்கா.
இந்தாப்பா, வாப்பா, இந்தம்மா, இந்தப்பா.
నాకు అంతే నాకు.
இந்தப்பா, இந்தா. இந்தப்பா, இந்தம்மா. ஏ, அந்த பசங்களையும் வர சொல்லியிருக்கலாம்ல, அப்படி நின்றுட்டு இருக்கிறாங்க, வர சொல்லுங்க. இந்தாப்பா, இந்தம்மா.
తిన్న సన్న.
எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க போலயே எல்லாம். இந்தாங்க.
போன வருஷம் இன்ஸ்டாகிராம் வீடியோல பார்த்தோம்க்கா.
சாப்பிட்டியம்மா? சரிங்கப்பா. சரி, எல்லாரும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஹாப்பின்னு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. நான் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிருந்தேன்.
இருக்கா இருக்கா, நான் கொஞ்சம் வைக்கிறேன் உன் கையால.
யாருமே வீட்டுல சூப்பர்.
நானு நானு.
தேங்க்யூப்பா, போதும்ப்பா.
மஞ்சள் வந்து పెట్టాలి.
கொஞ்சமா போதும் போதும் போதும்ப்பா.
கேக் ஏ பாப்போம். சாரிக்கா. அனுவீரா அக்கா, நீங்க பல பேருக்கு நல்லது செய்றீங்கக்கா, இப்படியே செய்யுங்கக்கா.
தேங்க்யூம்மா.
எல்லா மக்களுக்கும் செய்யுங்க. நீங்க நல்லா இருக்கணும். எங்களுக்கு வயசு இல்லை உங்களை வாழ்த்துறதுக்கு. நீங்க நல்லா இருக்கணும்க்கா. நீங்க எங்களை வாழ்த்துங்க.
தேங்க்யூம்மா, கவலைப்படாதீங்க. எல்லாம் உங்களுக்காக தான் இந்த ஒரு இதுவே. இன்னைக்கு ஜனவரி 22 கோயிலுக்கு போகலான்னு நினச்சி வெளியே வந்தேன். அப்போ வந்து நம்மளோட மக்கள், நம்மனா பாமர மக்களோட கஷ்டப்படுற ஆதரவற்ற பசங்க எல்லாம் பார்த்துட்டு உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி அவங்க நமக்கு பண்ணிட்டாங்க. பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி வந்து எல்லா பிறந்த நாளும் வந்து ஆண்டவன் எனக்கு நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களுக்கும் செல்வம் செழிப்போடு எல்லா உதவிகளும் நேரத்தில் போய் அவங்களுக்கு போய் சேரணுன்ட்டு எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக, எனக்கே தெரியல, சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கோங்கா.
நல்லா நல்லா இருக்கிறேங்க்கா.
உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கும்.
உங்களுக்கு போதுன்ற உதவிகளை வந்து நான் வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறேன். சரியாம்மா? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பிள்ளைங்க திடீர்னு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு பண்ணதால். கோயிலுக்கு போய் நம்ம உண்டியில் போடுற காசை விட 4 பேருக்கு நம்ம ஒரு தியானமாக ஒரு சாப்பாடோ இல்லை ஒரு டீயோ ஒரு தண்ணி வாங்கி கொடுத்தோன்னா அதை விட இந்த உலகத்தில் சிறந்தது எதுவுமே இல்லை. பசி தான் இந்த உலகத்தில் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தருணத்தில் நீங்கள் ஒரு தெய்வமாக தெரிவிங்க கண்டிப்பாக. சரிங்கப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் இந்த பிறந்த நாள் அதுவுமா. கண்டிப்பாக வந்து
எங்களுக்கு எதுவுமே வேணாக்கா, நீங்க நல்லா இருந்தா அதுவே போதும்க்கா.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா. உங்களோட வயிற்றை ஆத்துறது தான் என்னோட வேலை. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். கரெக்டா?
உங்களால முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது நீங்கள் சாப்பிடணும், சாப்பிட்டே ஆகணும்.
சரிங்க,
ஓகேவா?
சரிக்கா சரி, எது
வரீங்களா?
வரேன்.
கொடுத்தாலும் வாங்கிக்கோ சார்.
சரிப்பா, போகலாமா? சரி வாங்க வாங்க.
నీళ్ళేరా
இந்தாக்கா கை கழுவி.
பரவாயில்ல, வாங்க, வந்து கிளம்பிக்கலாம் வாங்க.
ఇందాక ఉండండిరా, నాకు సిగ్గు అవుతుంది.
பிரியாணி சாப்பிட்றீங்களா எல்லாரும்? சரி, இங்கே ஓரம் நில்லுங்க எல்லாரும். எல்லாம் உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க,
కెమెరా ఆడండ్రు.
அப்படியே இப்படியே உட்காருங்க. ஆமாம், ஆ இல்லை இல்லை, நீங்கள் போடுறீங்கல்ல அதுக்காக. ஆ
ఈయనే తినాలంత నానే సొప్పినే
கட் பண்ணுப்பா. இந்தாப்பா, வாங்கக்கூடாது, வரும். இந்தாம்மா, இருப்பா, குழந்தைங்க கொடுத்துட்றேன்.
నక్కులోలేను.
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிடுங்க. இந்தாம்மா,
అయ్యే వేస్తుంది ఈమె.
மொத்தம் எத்தனை பேருக்கு? 7. இந்தாங்கப்பா.
బాబాజీ వేగంత తినని.
இந்தாங்கம்மா தண்ணி, இந்தாங்கப்பா, குடிங்க எல்லாரும்.
ரெண்டுமே.
இந்தாங்கம்மா, இன்னும் ஒன்று தான். ஆ, இதான் அங்கே ஒன்று, ரெண்டு பேரும். இன்னும் ஒன்று மட்டும் கொடுத்துருங்க போதும். 13. இந்தாடா, அவ்வளோதான். 13. இன்னும் ஒன்று கொடுத்துருங்கண்ணா. 13, 14.
చెప్పేవాడు ముగ్గురే, తినేవాడు చూడు.
இந்தாங்கப்பா. அக்கா, சாப்பிட்டீங்களாம்மா? இல்லை இல்லை, பரவாயில்ல, எல்லாம் சாப்பிடுங்க. அந்த தட்டில் அந்த டாக் இருக்கு, அந்த தட்டு ஒன்று வாங்கிட்டு வா. என்ன வேணும்?
சாப்பாடு.
சாப்பாடா? இது ஏன் அழுவுறீங்க?
இல்லைம்மா, அனாதை நான்.
ஆ?
அனாதைம்மா.
அதெல்லாம் இல்லை, சரி, சாப்பிடு. போதுமா? போயிட்டாங்க. என்ன மொத்தம் 17ண்ணா.
అడిగే మక్కనే.
சாப்பிடுங்கப்பா. எப்பா, அந்த டாக்கு கொஞ்சோண்டு சோறு இருந்தா. இந்தா இந்தா இந்தா. சாப்பிடு சாப்பிடு. இந்தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க.
ஏ, சாப்பிட்டியாடி?
సరే పిలుతా.
సన్న పిలుతా.
இதோ இருங்க, வரது வர. எவ்வளோண்ணாச்சு? ஆமாம், எவ்வளோ? 850ஆ? ஆ, வரட்டுங்களா?
ஆ.